என்ன சாகர் மாலா பாரத் மாலா? இவங்க தேசப்பற்ற நமக்கு கற்பிப்பாங்க. பாரத மாதாக்கு ஜே போட்டே பூராத்தையும் வித்துட்டாங்க. 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், டே இந்தியா விற்பனைக்கு வந்துருச்சுடா, வித்துக்கிட்டு இருக்காண்டா வித்துக்கிட்டு இருக்காண்டா, எதுவுமே இருக்காது. ஏங்க என்னங்க LIC இருந்தது காணா, இங்க ஏர்போர்ட் இருந்தது காணா, எல்லாத்தையும் என்ன நாங்க தான் சொன்னோமே கிளீன் இந்தியா.
ஓராண்டில் நூறாண்டு சாதனை. என்ன சாதனை இங்க வா, என்ன சாதனை செஞ்சுட்டாங்க வா. அதற்கு பல கோடி விளம்பரம், அதற்கு எதுக்கு எடுத்தாலும் காசு இல்ல. பள்ளிக்கூடத்தை சீரமை, அதுக்கு காசு இல்ல. என் பங்காளி வடிவேல் இந்த ரெண்டு பையன் இப்படி தூக்கி போடுவாங்க, காசு இல்ல.
என் பதம் பெற்ற மகனை குத்தி வடிச்சாலும் சம்பா, குப்பையில போட்டாலும் மாணிக்க முடி. அதாவது குத்தி வடிச்சாலும் சம்பாவான், சம்பா சோறான், குப்பையில கொண்டு என்னை போட்டாலும் மாணிக்கமா. அது தாய் பேசுற பாருங்க, குத்தி வடிச்சாலும் சம்பா, குப்பையில போட்டாலும் மாணிக்கமுடி. கருப்பு கருப்புன்றிய என் மகனை, என் மகன் கருப்பு உங்க தலையில இருக்குடி, உங்க செவப்ப உள்ளங்கால்ல இருக்குடி. நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீல்ல. வீட்டுக்கானவர்களாக இருந்தால் நாங்கள் மிக்சி தருகிறோம், கிரைண்டர் தருகிறோம், டிவி தருகிறோம், வாஷிங் மிஷின் தருகிறோம், கஷ்டமா இருந்தா துவைச்சு காய வச்சு தேய்ச்சி கூட தருகிறோம் அப்படிலாம் சொல்லி. இப்ப புதுசா ஒரு திட்டம் கொண்டாடுறாங்க. இப்ப புதுசா ரேஷன் அரிசி, ரேஷன் பொருள்கள் வீட்டுக்கே வரும். டேய் முதல்ல ரேஷன்ல பொருளை வைங்கடா. அதனால இதெல்லாம் சாய்க்க முடியாது, சரிக்க முடியாதுன்னு பேசிட்டு இருக்காத. நீ ரொம்ப போட்டு குழப்பிக்காத. நீ வளர்வதை பாரு, அவங்கள வளர விடாம தடுக்கணும்னு சிந்திக்காத, அது அவங்களே பார்த்துப்பாங்க. தற்கொலை செய்வதற்காக விஷம் குடித்தான், பிழைத்துக் கொண்டான். விஷத்தில் கலப்படம். இன்னும் முடியலையே, இன்னும் முடியலையே. மருத்துவமனையில் சேர்த்தார்கள், செத்து போனான். காரணம் மருந்தில் கலப்படம். அன்னைக்கு ஏதோ கிராம சபை கூட்டம்னு போயிட்டா எவ்வளவு பெரிய தலைவர்கிட்ட நாடு போகுது பத்தியெல்லாம். இந்த நாடு மக்களுக்கு நாதியற்ற பயமக்களுக்கு இப்படி ஒரு தலைவன். எவ்வளவு பெரிய அறிஞர்கள் மேதைகள் இந்த நாட்டை ஆண்டாங்க. இவர் வந்து பாருங்க, கிராம சபை கூட்டத்தில் திருமலைன்னு ஒருத்தர் ஒரு கடிதம் கொடுத்துறாருங்க. திருமலைன்னு பெண்ணுக்கு பேர் இருக்குமா? அது ஆணின் பேரு, அது கூட தெரியல. திருமலை அப்படின்னு. அது திருமலை என்கிற சகோதரி.
எல்லாம் தனியார் முதலாளிகளுக்கு தார வேறு கொடுத்து, அந்த முதலாளி எவனும் நம்மாலும் இல்லை. இந்த ஊபர் ஓலாக்காரன் எவனாவது நம்மால் இருக்கான பாரு, அவன்கிட்ட என்ன மொழியில பேசுனது இல்லை, வெறுமை ஷாத்மே ஹேன்னு கூட சொல்லுவான். இந்த ஆன்லைன் ரம்மிங்கிற அவன் எங்கிட்டு கும்மி அடிச்சிட்டு இருக்கான்னு தெரியல, அவன் யாருன்னே தெரியல, அந்த முதலாளி யாருன்னே தெரியல. அதுல ஒரு பெரிய சமூக பொறுத்த விளம்பரம் வரும் பாருங்க, இதில் பணம் இழக்க வாய்ப்பு இருக்கிறது, மிகுந்த பொறுப்புணர்வோடு விளையாடுங்கள். பைத்தியக்கார, பணம் இழக்கிறதா வாய்ப்பு இருக்கு, அப்புறம் எதுக்கு பொறுப்பு? அதுல என்னடா இழக்கிறதுல பொறுப்புணர்வு? அவ்வளவுதான் அவன் சமூக பொறுப்பு. புகைப்பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடு. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். Liquid drinks is dangerous health. அதான் டேஞ்சர் தெரியல, எதுக்கு விற்கணும், மயத்துக்கு விற்கிற? இப்படி ஒரு கொடுமைக்காரங்களை எங்கேயாவது உலகத்தில் நீங்க சந்திச்சிருக்கீங்களா? விஷச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுத்த பரமாத்மாக்களை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? என்னங்க சாராயம் விஷச்சாராயம் காய்ச்சினவனுக்கு நிவாரணம் கொடுத்திருக்கிறீங்களே, குற்றவாளிகளுக்கும் குடும்பம் இருக்கு அப்படின்னு. அப்ப எல்லா குற்றவாளிக்கும் கொடுங்க. அவர்களுக்கு என்ன தெரியுமா, ஒரு நாள் எவனாவது ஒருத்தன் வந்து நம்ம உலகத்துக்கு போடுவான், அப்ப நம்ம குடும்பத்துக்கு நிவாரணம் வரணும்ட்டு இதை கொடுத்து பழக்கி வைக்கிறாங்க. அது ஒரு தம்பி போட்டிருக்கான், போன வாரம் ஒருத்தன் கற்பழிச்சு ஒரு பொண்ணை கொன்னு விட்டான், அவன் ஜெயிலுக்கு போயிட்டான், அவன் குடும்பம் இப்ப கஷ்டப்படுது, அதுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து விடுங்க, 10 லட்சத்தை கொடுத்து விடுங்க.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து காலையில் வாக்கு கேட்குறாங்க. நாம ஒலிம்பியா போட்டியை ரொம்ப சிறப்பாக நடத்தி எல்லாரும் நம்மளை பாராட்டினாங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆக ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும், அதாவது ஆளுகிற அதிமுக கட்சியாக இருந்தாலும் அதனோடு கூட்டணி வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் அதிமுக கட்சியானாலும் சரி, இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் பேசிக்கொண்டு இருப்பதுதான் ரொம்ப சரி. அடிக்கடி சொல்வீர்களே, என்னை நம்பர் 1 என்று சொல்கிறார்கள் என்று, இப்படி பேசுவதில் இந்தியாவிலே நீங்க தான் நம்பர் 1 என்று எல்லோரும் இல்லை, நாங்களும் சேர்ந்தே சொல்றோம். ஆளுகிற கட்சி எதுனே தெரியல.